Chennai யானை கவுனியில் செல்போன் உடைந்ததால் ஏற்பட்ட தகராறில் வடமாநில தொழிலாளி கொலை செய்யப்பட்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சவுகார்பேட்டை யானை கவுனியில் செயல்படும் ஸ்டீல் பாலிஸ் கம்பெனியில் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் வேலை பார்த்து வந்துள்ளனர். அங்கு பணிபுரிந்து வந்த சதாப் அலி என்பவர் தலையில் கல்லை போட்டு கொலை செய்யப்பட்டு கிடந்தார். உடலை கைப்பற்றி போலீசார் விசாரித்த போது செல்போனை உடைத்ததால் ஏற்பட்ட தகராறில் சக வடமாநில தொழிலாளியான சலீம் கொலை செய்துவிட்டு தப்பியோடியது தெரியவந்தது. இதையடுத்து அவரை போலீசார் தேடி வருகின்றனர். தருமபுரி மாவட்டம் அரூரில் மதுபோதையில் மாமியார் மற்றும் மருமகனை போதை ஆசாமி ஒருவர் கத்தியால் குத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பழனியம்மாள் என்ற பெண்ணின் வீட்டின் அருகே சலவை தொழிலாளியான சகாயநாதன் என்பவர் மதுபோதையில் தகாத வார்த்தையால் திட்டியதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக பழனியம்மாள் கேட்டபோது சகாயநாதன் அவரை கத்தியால் குத்தியுள்ளார். பழனியம்மாளை காப்பாற்ற முயன்ற மருமகன் ஜெயக்குமாரையும் சகாயநாதன் விட்டு வைக்கவில்லை. இதில் படுகாயமடைந்த பழனியம்மாள் மற்றும் ஜெயக்குமார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட நிலையில் சகாயநாதனை போலீசார் கைது செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.